இப்போ ஒரு குடும்பத்துக்கு காய்கறில பாகல், குடல், பீக்கன் இத ரெண்டுலயும் புளிச்சாக்கீரைய அந்த சுத்தி வரம்பு இருக்கு, அந்த வரம்புல நட்டாவே போதும் புளிச்சாக்கீரை. புளிச்சாக்கீரை 4-5 தடவை அறக்கலாம். முளைக்கீரை வந்து பிடுங்கித்தான் ஆகணும். சரிதானே? குடும்பத்துக்கு பெரிய குடும்பமா இருந்தா கால் காணி, அதை விட கூட்டு குடும்பமா இருந்தா அரைக்காணி. அரைக்காணி இருந்தா அந்த குடும்பம் எதுக்காகவும் எந்த ஒருத்தன் இருக்க அந்த உச்சி கோயிலுக்கு போகாம முட்டைகோஸ் சாதம் நீங்க பண்ண முடியாது. 3 நாள் ஒரு தடவை செய்வோம். சராசரியா 2 கிராம் அளவு மில்லி கிராம் அளவுக்கு சாப்பிடுவோம். அப்படின்னா விஷத்தை சாப்பிடுறது நாம தான் உலகத்திலேயே அதிகமா சாப்பிடுவோம். அதனால நமக்கு தேவையான காய்கறிகளை, பாரம்பரிய காய்கறிகளை இயற்கை முறையில் நாமளே விளைய வச்சுக்கிட்டா நோயிலிருந்து பாரம்பரிய காய்கறிகளை இயற்கை முறையில் விளைவிச்சா நாம பிழைக்கலாம். அதனால இந்த மாதிரி செய்யணும். வேற
எப்படிப்பா விதைகள் எவ்வளவு பாக்கெட்டு?
பண்ணி வச்சிருக்கேன். ஆனா வந்து நீங்க சொன்னீங்கன்னா உங்க நம்பருக்கு ஏதாவது அனுப்பிச்சு.
நான்
சரி, ஃபர்ஸ்ட் ஒரு துவரை ஒண்ணு கொடுத்தீங்கல்ல, பெரிய பெரிய துவரைய, அந்த
ஊதா பட்டா வேற.
இது வந்து ஊதா பட்டா. ஆமா, ஆஃப் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு லேட் ஆகுது. குறைக்கும் சமநிலை பொறுத்து, குறைக்காது சமநிலை பொறுத்தும். இது வீட்டு தோட்டத்துல.
இந்த துணிப்பையை வந்து நாங்கள் கடந்த இப்போ 12 ஆண்டுகளுக்கு மேலே, 15 ஆண்டு நெருங்கிட்டோம். 15 ஆண்டுகளாக நாங்கள் துணிப்பை தான் பயன்படுத்துகிறோம். எங்களது புத்தக கடையில் வந்து கேரி பை, மைக்காவான பை நாங்கள் வந்து கொடுக்கறதே இல்லை. காகிதத்தாலான பை தான் நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமணங்களுக்கு, நண்பர்கள் வந்து இப்போ வளையக்காப்பு இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் துணிப்பையை வந்து நம்ம அவங்களுடைய வரவுகளுக்கு வந்து ஒரு தேவை இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு இயற்கை சார்ந்து இந்த மண்ணும் மண்ணை மலராக இந்த மக்கள் நலம் சார்ந்த ஒரு
இருக்கு. முகத்தில் உள்ள பருக்கள், உடம்புல பருக்கள் எல்லாத்தையும் அம்மன் சித்தர்கள் எல்லாம் அருந்திருக்காங்க. அது மூளை செடிகள்லாம் எல்லாம் பயன்படுத்தணும். வீட்டுக்கு ஒரு மூளை செடியெல்லாம் பயன்படுத்திங்க. என்ன, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அதனால் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.